இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒலிம்பிக் போட்டிகள்ல இருந்து மல்யுத்த வீராங்கனை vinesh phogat உடல் எடை அதிகரிச்சதன் காரணமா தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஐம்பது கிலோ எடை பிரிவுக்கான இறுதிப் போட்டியில அமெரிக்காவுடைய சாராவை எதிர்த்து இந்தியாவுடைய vinesh phogat களமிறங்க தயாராக இருந்தாங்க. ரவுண்ட் ஆஃப், காலிறுதி, அரையிறுதின்னு மூணு போட்டிகள்லையும் அடுத்தடுத்து ஜெயிச்சு ஒலிம்பிக் தொடர்ல பதக்கத்தை உறுதி செஞ்சிருந்தாங்க. வெள்ளிப் பதக்கம் உறுதியான நிலையில தங்க பதக்கத்தை ஜெயிக்கணும் அப்படின்னு இந்திய ரசிகர்கள் பலரும் வினேஷ் போகத்துக்கு ஆதரவா நம்பிக்கையோட பேசிட்டு வந்தாங்க. இந்த நிலையில vinesh phogat தன்னுடைய உடல் எடையை பரிசோதனை செஞ்சப்போ சில கிராம்கள் கூடுதலா இருப்பது தெரிய வந்திருக்கு. இதன் காரணமா இரவு நேரத்துல தூங்காம உடற்பயிற்சியில ஈடுபட்டிருக்காங்க. குறிப்பா சாப்பாடு கூட எடுத்துக்காம சைக்கிளிங் பயிற்சியில ஈடுபட்டிருக்காங்க. மல்யுத்தம், பளுதூக்குதல் போட்டிகளை பொறுத்தவரை போட்டி நடக்கிற ஒவ்வொரு நாளுமே சோதனை செய்யப்படும். அப்படி சோதனை செய்யும் போது வினேஷ் போகத்துடைய உடல் எடை ஐம்பது கிலோவுக்கு அதிகமா நூறு முதல் நூற்றி ஐம்பது கிராம் வரை கூடுதலா இருந்திருக்கு. இந்த நிலையில இந்திய நிர்வாகிகள் சார்பா கூடுதல் அவகாசம் கேட்டுமே ஒலிம்பிக் நிர்வாகிகள் கூடுதல் நேரம் ஒதுக்க முடியாதுன்னு கண்டிப்போட தெரிவிச்சிருக்காங்க. இதனால நூறு முதல் நூத்தி ஐம்பது கிராம் உடல் எடை அதிகரிப்பால ஒலிம்பிக் இறுதிப் போட்டியில விளையாட இருந்த vinesh phogat தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. இதனால இறுதிப் போட்டிக்கு முன்னேறினாலுமே பதக்கம் இல்லாம vinesh phogat வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கு. இது இந்திய ரசிகர்கள் பலருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா ஒலிம்பிக் தொடர்ல மகளிருக்கான மல்யுத்தத்துல இறுதிப் போட்டி வரை முன்னேறிய முதல் இந்திய பெண் vinesh phogat தான். அவங்களுக்கு இப்படி நடந்திருக்கிறது சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதனால வினேஷ் போகத்துக்கு பலரும் ஆறுதல் கூறிட்டு வராங்க.